திருமலா திருப்பதி தேவஸ்தானம் தான் மதமாற்றத்தை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சன்னியாசிகள் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தை ஒட்டி அங்கே வந்து ஒரு பெரிய சன்னியாசிகளுடைய மாநாடு ஒன்று நடந்திருக்கிறது. அந்த மாநாட்டில் பல தரப்பு சன்னியாசிகளும் அதில் கலந்து கொண்டு, நாடு முழுவதும் இருக்கிறவர்கள் கலந்து கொண்டு அதில் பேசியிருக்கிறார்கள். அதில் வந்து முக்கியமாக பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. அதில் வந்து மைய கருத்தாக இருந்தது வந்து ஒன்று வந்து ஹிந்து மதத்தை உலகெங்கும் பரப்ப வேண்டும் என்பது ஒன்று, தாய் மதம் திருப்ப வேண்டும் என்றது அடுத்ததாக ஒன்று வச்சிருக்கு, இன்னொன்று மதமாற்றத்தை தடுக்க வேண்டும் என்ற மூன்று மைய கருத்தை வைத்து அதில் வந்து சன்னியாசிகள் பேசியிருக்கிறார்கள். அதில் வந்து காஞ்சி காமக்கோட்டி சுவாமிகள், விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்கள் பேசும்பொழுது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திருப்பதி தேவஸ்தானம் வந்து தாய் மதம் திருப்புதலில் வந்து அதிகமாக அவர்களுடைய கவனத்தை செலுத்தி பலரை தாய் மதம் திருப்ப வேண்டும் அப்படி என்கின்ற கோரிக்கையை அவர் வைத்திருக்கிறார். அதே போல் மன்னார்குடி ஜெயர் செண்டலங்கார ஜெயர் அவர் சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருக்காருன்னா, திருப்பதி தேவஸ்தானத்தினால்தான் வந்து ரிமோட் வில்லேஜஸ், அதாவது கண்ணுக்கு தெரியாத ரொம்ப உள்பக்கமாக இருக்கக்கூடிய கிராமங்களில் நடக்கக்கூடிய மதமாற்றங்களை அவர்களால் தான் தடுக்க முடியும், அதில் அவர்களுடைய கவனத்தை அதிக அளவில் செலுத்த வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை அவர் வைத்திருக்கிறார். அதே போல் இந்து தர்மத்தை எல்லா சன்னியாசிகளும் அவர்களுடைய விஷயங்களை எல்லாத்தையும் மறந்து ஒற்றுமையாக இணைந்து நம்ம வந்து செயல்பட்டாக வேண்டும், அந்த ஒரு சூழ்நிலை இன்னைக்கு நிலவுகிறது அப்படிங்கிறத வந்து சடகோப ராமானுஜர் அவர்கள் வந்து ஒரு கோரிக்கையாக வைத்திருக்கிறார். அதே போல் இதே விஷயத்தை துவாரகா சங்கராச்சாரிய மட்டிலேருந்து வந்த சாமிகளும் இதே கோரிக்கையை வைத்து நம்ம இணைந்து செயல்படுவோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். திருப்பதி தேவஸ்தானமும் அவர்களும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து இந்த ஹிந்து மதத்தை பரப்புவதற்காக பல விஷயங்களை நாங்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய விஷயங்களையும் இன்னைக்கு வந்து பட்டியலிட்டு அங்கே பேசியிருக்கிறார்கள். இந்த மாநாடு அங்கே நடந்திருக்கிறது.
ஒரு நல்ல தொடக்கமாக பார்க்கிறேன். ஸ்ரீராமனுக்கு ஆலயம் அமைந்தவுடன் ராமராஜ்யம் எப்படி திரும்பி வரும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, தர்மம் எல்லா இடத்துலையும் போயாச்சுன்னா அங்கே ராமராஜ்யம் வந்துடும். தர்மத்துக்கு மேல் உள்ள நம்பிக்கை இருக்கக்கூடிய மக்களை உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டாச்சுன்னா மக்கள் தர்மத்தின் பக்கம் வருவார்கள். அந்த சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி இன்னைக்குள்ள எல்லா சாதுக்களும் இதை சொல்லியிருக்கிறார்கள். ராமருக்குள்ள எஃபெக்ட் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ராம பாணம் இவ்வளோ வேகமாக வரும்னு நான் எதிர்பார்க்கல, வேகமாகவே அந்த ராமபாணம் வந்து விட்டது. ரெண்டாவது, நீங்கள் இதில் கவனிக்கணும், எல்லா பெரிய பெரிய சன்னியாசிகளும் மையமாக பேசிய விஷயம் மதமாற்றம். அப்போ மதமாற்றத்தின் அபாயம் என்பதை ஒட்டுமொத்த ஹிந்து சமுதாயத்தில் உள்ள பெரியவர்களும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக நாம் செய்த வேலை செய்தாக வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு உறுதிமொழியை எடுத்திருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. இப்போது எல்லாருக்கும் இந்த விஷயம் இவ்வளவு பெரிய சீரியஸான ஒரு விஷயம்னு தெரியுதுன்னா இதன் பாதிப்புகள் எந்த அளவு இருந்திருக்கும். தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு.
காடு கொள்ளாது.
இப்போ அந்த சூழல் ஏற்பட்டு வருகிறது என்பதைத்தான் இது காட்டுகிறது. காஞ்சி பெரியவங்க இந்த விஷயத்தை மதமாற்ற தாய் மதம் திருப்புவதை பற்றி பேசியிருக்காங்க. நம்ம செண்டாலங்கார ஜீயர் அவர்கள் கிராமங்களில், ரிமோட்டு கிராமங்களில் இந்த மாதிரியாக மதமாற்றத்தை தடுப்பதற்கான விஷயங்களை செய்ய வேண்டும், அதுக்கு திருப்பதி தேவஸ்தானம் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு. அப்போது ஒரு கோயிலை மையப்படுத்தி எவ்வளவு விஷயங்கள் செய்யலாம், ஒரு கோயிலை மையப்படுத்தி எப்படி ஹிந்து சமுதாயத்தை பாதுகாக்க முடியும் என்பதை இவ்வளவு பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கோவில் அரசாங்கத்தின் கையில் இருந்து, அதுவும் தெய்வ நம்பிக்கை இல்லாதவன் கையில் இருந்தாச்சுன்னா அது எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதில்
நிச்சயமாக
இந்த நிலைமை ஏன் வந்தது? ஹிந்துக்கள் கையில் கோயில் இருந்திருந்தால் அந்த தர்ம பிரச்சாரம் நடந்திருக்கும். அப்போ வெள்ளைக்காரன் ஏன் கோயிலை கையில் எடுத்தான்னு இப்போ தெரிஞ்சு வச்சா? மீதி இருக்கிற கோயிலை கிட்டத்தட்ட இம்புட்டு கோயிலும் இப்போ திமுக ஆட்சிக்கு வந்தோம்னா பல கோயிலை இன்றைக்கி எடுத்துக்கிட்டே இருக்கானே, இதன் பின்னணி என்னன்னு இப்போ புரிஞ்சுதா? இன்றைக்கி இந்த பெரியவர்கள் இந்த விஷயத்துக்கு அறைகோவல் விடுத்திருக்கிறார்கள், என்ன அந்த கோவில் இதற்காக வேலை செய்ய வேண்டும் என்று. அடுத்தது நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், திருப்பதிக்குள்ள acceptance and reach in terms of finance, ரெண்டாவது இன் டேர்ம்ஸ் ஆஃப் பக்தர்களை ஈர்ப்பது, இதில் அது ஒரு ப்ராமினன்ட் டெம்பிள். இன்றைக்கும் பலர் வந்து திருப்பதிக்காக பாத யாத்திரையாக போகிறது, வேண்டுதல், நேர்ச்சைன்னு பல விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த பிராண்ட் இமேஜை வந்து நீங்கள் தாய் மதத்தை திருப்புவதற்கும் இந்து சமுதாய பாதுகாப்புக்கும் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் இதோட அடிநாதம். அப்போது ஒரு கோயில் ஒரு பிரசித்தி பெற்ற கோவிலாக இருந்தால் அதால் என்னென்னலாம் செய்ய முடியும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். அடுத்தது அவங்க என்ன சொல்லும்போது சொன்னாங்க, தாய் மதம் திருப்புறது இல்லாமல் ரூரல் ஏரியாஸ்லேயும் போகக்கூடிய, அப்போ இந்த மாதிரியான ஒரு நெட்வொர்க் அவசியம் என்பது தெரிகிறது. இப்போது நான் எதை பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு குரூஷியலான சமயத்தில் ஆதிசங்கரர் வந்தார். என்ன ஒரு குரூஷியலான சமயம்? அப்போ வந்து ஒரு ஹிந்து சமயத்துக்குள்ள பல பிரச்சனைகள், பல மாற்று சிந்தனைகள், பல வேற்று சிந்தனைகள் சமுதாயத்துக்குள்ள பரவ ஆரம்பித்த காலங்கள். அந்த நேரத்தில் இறைவன் இருக்கிறான் என்பதை நிரூபித்து நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலையிலையும் சங்கர மடத்தை ஸ்தாபித்து அன்னைக்கு தாய்மதம் திருப்பி ஹிந்து சமுதாயத்தை பாதுகாத்தார் சங்கரர். அன்னைக்குள்ள சூழ்நிலை இன்னைக்கு வந்திருக்குன்னு சொல்லும்போது அதே மாதிரி ராமானுஜர் அப்படித்தான் செய்தார். இதே வேலையைத்தான் மத்வாச்சாரியாரும் செய்தார். அப்போ இந்த மடத்தைச் சேர்ந்த ஆச்சாரியர்கள் எல்லாம் இன்று ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள். சங்கரரை போல், ராமானுஜரை போல், மத்வரை போல் பணி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மடங்கள் எல்லாம் நிறுவப்பட்டன. அவர்கள் விட்டு சென்ற பணியை நாம் தொடர்ந்து சரியாக செய்யாமல் போனதால் இந்த பிரச்சனை வந்திருக்கிறது. அதனால் அவர்கள் சொன்ன அந்த பணியை நாம் செய்வோம் அப்படி என்று அவர்கள் உறுதிமொழி எடுத்திருக்கிறார்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. ஆதிசங்கரர் உட்கார்ந்து அவரே தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தார். நாடு முழுக்க 36 வயசுக்குள்ள 4 முறை சுற்றி வந்தார். போகிற இடங்கள்லாம் வாதம் பண்ணி ஜெயித்து கொண்டு வந்தார். நம்ம நாயன்மார்கள்னு சும்மாவாக இருந்தால் இங்கே சக்தி நாயனார் எவனா சிவனை பற்றி பேசினா கூட நாக்க வெட்டி போடுவோம். அப்படி எறிபத்த நாயனார் ராஜாவுக்குள்ள ஆளை யானையும் மற்றதையும் வெட்டி தூக்கி போட்டுப்பட்டு போயிட்டார். அப்பர் பெருமான் நடந்து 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 உழவாரப்பணி செய்து என்ன பண்ணாருங்கக்கூடியது நமக்கே தெரியும். அப்போது ஒரு சமய தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு கட்டடத்துக்குள்ளிருந்து சாமி கும்பிடுவது அல்ல. ஏன்னா நமக்கு சைவமோ இல்லைன்னா வைணவமோ இல்லைன்னு சொன்னான்னா வேற சித்தாந்த மடங்களோ, அதாவது துவைத அத்வைத விசிஷ்டாத்வைத சித்தாந்த மடங்களோ, இதை ஏற்படுத்தியவர்கள் எல்லாரும் எந்த வித்தியாசமும் பார்க்காமல் பட்டி தொட்டி தோறும் சென்று சமயத்தை பரப்பினார்கள். அதனால தான் இன்னும் அவர்களை நாம் நினைவு கொள்கிறோம். ஏன்னா இவங்கெல்லாம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் இந்த தேசத்தையும் இந்த தர்மத்தையும் காப்பாற்றினார்கள். இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு. இந்த சூழலில் அவர்களைப் போல் நாமும் பணியாற்ற வேண்டும் என்று இவர்கள் அழைப்பது போல் எனக்கு தோன்றுகிறது. அப்போ அவர்கள் பின்னாடி எப்படி ஒட்டுமொத்த பாரதமும் பின்னாடி நின்னுதோ அந்த மாதிரி நாமும் இந்த பணியில் இந்த நமக்குள்ள மகான்கள் பின்னாடி இணைய வேண்டும். தாய்மதம் திருப்புவதை ஒரு பிரக்ஞையாக கொண்டு பணி செய்ய வேண்டும் என்று தான் எனக்கு தோன்றுகிறது.